அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பந்தல் ஐட்டம், கொடி ஐட்டம், இல்லை தரையிலையும் போடலாம். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாகல், புடலை, பீர்க்கன், சொரை இந்த மாதிரி ஐட்டங்கள். இப்போ இதில் வந்து பூக்கும் தன்மையை எப்படி அதிகரிக்கிறது, காய்க்கும் தன்மையை எப்படி அதிகரிக்கிறது, மொத்தத்தில் மகசூல் எப்படி அதிகரிக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம RUKCHO BIOTECH-ஓட பயோ ஃபெர்டிலைசர் கன்சார்ஷியா ஃபெர்டிலிட்டி இந்த ப்ராடக்ட்டை வந்து யூஸ் பண்ணலாம். இதில் வந்து மொத்தம் ஆறு வகையான நுண்ணுயிர்கள் இருக்குது. அது ஏழு வகையான சத்துக்களை கொடுக்கும். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா தலை, மணி, சாம்பல் சத்து, யூரியா, டிஏபி, பொட்டாஷ், அது போக இல்லாமல் ஜிங்க், அயன், சல்ஃபர், சிலிக்கா, இந்த ஏழு சத்துக்களை கொடுக்கும். முக்கியமாக வந்து இது பயிர் ஊக்கிகள், பயோ ஸ்டிமுலண்ட்னு சொல்லுவோம். இல்லை இது சமச்சீர் வளர்ச்சி வளர்ச்சியை தரக்கக்கூடிய பிஜிஆர், பிளான் குரோத் ரெகுலேட்டராகவும் இது வந்து செயல்படும். சரி, இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதை நீங்கள் பத்துலேருந்து பதினஞ்சு நாளில் ஒரு தடவை நீங்கள் ஸ்ப்ரே ஆகவோ, அப்படி இல்லைனாக்கா நீங்கள் மணலை கலந்தோ இல்லை வேர் சிகிச்சை மூலியமாக கொடுத்துடணும். எருவில் கலந்தோ, உரத்தோட கலந்தோ, இல்லை சொட்டு நீர் போட்டிருந்தீங்கன்னா அது மூலியமாக கொடுத்துடலாம். இரண்டாவது டோஸ் வந்து அந்த பூக்கும் தருணம் அந்த டைமில் வந்து மேபி ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளில் இதே மாதிரி ஒரு தடவை கொடுக்கணும். முக்கியமாக இரண்டு நைட்டு இல்லை மூணு நைட்டு இதை வந்து ஊற வச்சுட்டு அப்புறம் கொடுக்கணும். இது கொடுக்கறதுனால எப்படி சார் மகசூல் கூடும், எப்படி சார் பூக்கும் அப்படின்னாக்கா, நான் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த P P G R plant growth regulators, indole acetic acid, indole butyric acid, auxin, gibberellin, இவைகள்லாம் என்ன பண்ணும்னாக்கா அந்த பூவின் எண்ணிக்கை, ஏன்னா ஜென்ரலாக ஒரு கொடியில் பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பத்தில் ஆண் பூ வரும், பின்னாடி வந்து பெண் பூ வரும். அந்த பூவின் எண்ணிக்கையை சமச்சீர் ஆக்குறதுக்கும், அதிகப்படியான பெண் பூ வர்றதுக்கும், கம்மியான ஆண் பூ வர்றதுக்கும் நம்ம ஃபெர்டிலிட்டி வந்து நல்ல உபயோகரமாக இருக்கும். வச்ச பூவெல்லாம் உதிராமல் இருக்கிறதுக்கும் ஃபெர்டிலிட்டி வந்து உபயோகரமாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த காய் நல்லா பெருவட்டாக வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சார் நீங்கள் சொல்கிறீங்க சார், நான் எப்படி சார் நம்புறது அப்படின்னாக்கா, ஐயா தங்கமாக இருந்தாலும் உரசி பார்த்தா தான் தெரியும் தங்கமாக தங்கம் இல்லையான்னு.
தங்க உண்டியல தகர டப்பான்னு நினைச்சிட்டு இருக்கானுங்க.
நமது ஒரு விவசாயி நமது களப்பணியாளர் மூலியமாக திண்டிவனத்தில் அதிகமாக பாகல், புடலை இந்த மாதிரி ஐட்டம் போடுற ஏரியாவில் இதை வந்து நம்ம வந்து ஒருத்தர் ஒரு விவசாயிகிட்ட சொல்லி அவர் வந்து வாங்கியிருந்தார். வாங்கி போட்டார். போட்டுட்ட அப்புறம் அந்த விவசாயி ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சார். அந்த வீடியோ பார்த்தா நம்புவீங்கல்ல? இப்போ அந்த வீடியோவை பாருங்கள்.
பாட்டி வணக்கம்.
வணக்கம்.
RUKCHO BIOTECH-லேருந்து மருந்து கொடுத்துருந்தேன்ல, பூ வைக்கலன்னு சொல்லி வாங்கியிருந்தீங்க.
ம்,
இப்போ எப்படி பாட்டி இருக்குது?
நல்லா இருக்கு சாமி.
ம் சரி, போய் ஃபீல்டில் பார்க்கலாமா?
ம் ம்
ம் சரி.
ஊந்துட்டு போகிற ஊந்துட்டு போகிற.
அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய் ஃபீல்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஃபார்மர் வந்து என்னோடய சொரக்காயில் பூவே வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம RUKCHO BIOTECHல இருக்கக்கூடிய ஃபெர்டிலிட்டி தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணோம். இப்போ பாருங்கள், நல்லா பூ வச்சு காய் காய்ச்சிருச்சு. வயல் ஃபுல்லாக பூவாக தான் தெரியுது இப்போது.
இப்போ அந்த வீடியோவில் பார்க்குறது வந்து டோட்டலாகவே பூக்காமல் இருந்துச்சு. நம்மளது ஒரே ஒரு டோஸ் தான் கொடுத்தோம். இவங்க ஆரம்பத்தில் ஒரு டோஸ் கொடுக்கல, டோட்டலாகவே பூக்காமல் இருந்துச்சு. கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நல்லா பூ வச்சு நல்லா காயெல்லாம் வச்சு காயெல்லாம் நல்லா பெருவெட்டாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்களுடைய மகசூலை பெருக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம RUKCHO BIOTECHோட ஃபெர்டிலிட்டியை வாங்கி பயன்படுத்துங்கள் பந்தல் ஐட்டத்துக்கு. சரிங்களா? நன்றி, வணக்கம். Thank you.